சாதாரணமாக சினிமையில் ஒரு ஹீரோ வரும்போது எல்லாரும் கூடுதல் கிட்ட வராருல, அவர் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக பின்னாடியா கொஞ்சம் தள்ளி நிற்பார்.
கொஞ்சம் தள்ளி நிப்பேன்.
பட் நான் எங்கேயும் பார்த்தது இல்லை, சார் வரும்போது தேனீச்ச கூடலையே அந்த மாதிரி எல்லாரும் சாருக்கிட்ட வரும்னா இது என்னடா இது, இது வரும் அவர்கிட்ட ஒவ்வொரு பேரை பேர் எடுத்து பேசும்.
ஆ. தேனி மாதிரி.
அது எனக்கு புதுசு, இது என்ன சார்? அவர்கிட்ட எல்லா செக்ஷன் அசிஸ்டண்ட்டு அது எல்லாரும் பேர் எடுத்து பேசி எப்படி இருக்கு, என்ன இருக்கு, நல்லா இருக்குங்களா, ஓகே. இனி யாராவது இங்க வரல, டே குமாரு நீ எப்படி இருக்கு, அப்ப அவரு ஆமா
He's killing it. He's killing it.
ஓ சரி சார், ஆ சரி, நேற்று எல்லாம் சொன்னதெல்லாம் கரெக்டு தானே, எல்லாமே கரெக்டு சார், எல்லாம் கரெக்ட். அப்படி எல்லாம் நின்று எல்லாவரையும் ஹெல்ப் பண்ணுவார்.
ஆ.
இவரோட இது வந்து இந்த மேக்கப் மேன் வந்து பாம்பே, எனக்கு வந்து Vikram சார்.
ஆ.